பாருங்க, எங்கள் வீடு இப்போது இப்படி தான் இருக்குது. மணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது மணி 12:45. கரண்ட்டு போயிட்டு கரண்ட்டு வருது போகுது, ஓகே தான், ரொம்ப மோசம் இல்லை. இப்போ வந்து எங்கள் வீட்டில் காய்கறி குழம்பு. இப்போ தான் போய் காய்கறி வாங்கிட்டு வந்தேன், முட்டை வாங்கிட்டு வந்தேன். இந்த பக்கம் என்னமோ நடக்குது, என்ன நடக்குதுன்னு தெரியலை. மழை இப்போ தான் ஒரு அடி அடிச்சுது, ஒரு அரை மணி நேரம் அடிச்சுது, இப்போ கொஞ்சம் விட்டுருக்கு. புயலா நஷ்டத்துக்கு வருதா புயல்?
புயல் நஷ்டத்துக்கே வருதானா என்ன சொல்றது?
ஆ
ஆ புயல் நியூஸ் பார்க்குறீங்களா இல்லையா? புயல் இல்லையா, மழை கனமழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ சரி,
புயல் கிடையாது.
அதான் நாங்கள் வந்து பயிறு அரிசியெல்லாம் பொரிச்சு திங்க போகிறோம்.
பொரிச்சு அவிச்சு சர்க்கரை போட்டு தேங்காய் போட்டு நல்லா.
அவிக்கலை, அரிசி எதுவும் பொரிச்சதுன்னா நல்லா இருக்கும்ல.
ம்
மொறு மொறுன்னு வரும்.
உளுந்தும் அதுவும் தான் நல்லாயிருக்கும். உளுந்து
ஆமாம், பயிரும் சாப்பிடுவாங்க, உளுந்தும் சாப்பிடுவாங்க.
பயிருக்கு அதுக்கு நல்லா இருக்காதா? தெரில, போட்டாச்சு. இந்த இருக்க ஒரு ஜாமான் இந்த கம்பு மயில்.
எங்க பாருங்க, அம்மலா எங்களுக்கு மழை பெய்யிறப்பயே கம்பு வையோட இறங்க பேகு பேக்கில் ஜாமான் எல்லாம் வாங்கி வந்து கொடுத்துருக்கு.
ம் ஏன் நீங்க யாரு?
நன்றி அமலா.
பாவியால அக்கா காசு கொடுத்ததா வாங்கிட்டு வர சொன்னாங்க. எங்க வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க.
இருக்கட்டும், அந்த மழையில போய் வாங்கணும்னு.
மணி வந்துட்டு இப்போ 1 மணி ஆக போகுது. இப்போ தான் மதியம் சமையலே ரெடி பண்ண போகிறேன். இன்னும் வைக்கலை. தண்ணி குடிக்கிறதுக்கு வந்துட்டு அந்த அடுப்பில் வெந்நீர் வச்சுட்டேன். ஏன்னா நம்ம இந்த மழை நேரத்துக்கு தண்ணியே குடிக்க மாட்டோமா, ரொம்ப சில்லுன்னு இருக்குன்னு வெந்நீர் போட்டு வச்சுக்கிட்டா கூட அப்பப்போ கொஞ்சம் குடிச்சிக்கலாம் அப்படின்னு போட்டு வச்சாச்சு. ஃபஸ்ட்டு வந்துட்டு எங்கள் வீட்டுக்காரவங்க ஏதாவது ஸ்நாக்ஸ் இருக்குல்ல, இப்போ தான் வாங்கிட்டு வந்தாங்க. ஆனாலும் இந்த பயிர் வறுத்து சாப்பிட்டா அது நல்லா இருக்குமா? அந்த மழைக்கு ஒரு ஒரு வாயோடி கடிச்சிக்கிட்டு நமக்கே பல்லு என்னமோ ஒன்று கேட்கும் அந்த குளிர்ற டயத்தில்
கேட்கும், அது அப்படியே 32 பல்லும் கேட்கும்.
கேட்கும். அதுக்கு தான் கொஞ்சம் வறுத்து வச்சுக்குவோன்ட்டு அரிசி இருந்துருங்க. இது வந்து ரேஷன் அரிசி, குண்டரிசி.
ம்
இது பொரிச்சா நல்லா குண்டு குண்டாக நல்லாயிருக்கும். அதனால் இந்த அரிசி ரெண்டும் வச்சு பொரிச்சு வச்சுட்டு அப்படியே ஒரு அடுப்பில் சாப்பாடு வச்சு விட்டுட்டு இன்னொரு அடுப்பில் காய்கறி குழம்பு தான் இன்றைக்கி வைக்க போகிறேன். இந்த காய் தான் இப்போ தான் காய் வாங்கிட்டு வந்தாங்க. கொஞ்சம் காய் இருந்துச்சு, இருந்தாலும் பயந்துட்டு கொஞ்சம் வாங்கிட்டு வந்தாங்க. நான் கொஞ்சமாக தானே குழம்புக்கு வந்துட்டு எடுத்து வச்சேன். கொத்தவரங்காய், 2 கத்திரிக்காய், பாதி மாங்காய், உருளைக்கிழங்கு இருக்குது. உருளைக்கிழங்கு ஒரு உருளைக்கிழங்கு போட்டு புளிக்குழம்பு தான் வைக்க போகிறோம் இன்னைக்கு. புளிக்குழம்பு
புளிக்குழம்பு தான் நான் சொன்னது. புளிக்குழம்பா லைட்டாக காரமாக வச்சு சூடாக சாப்பிடுவோம் அப்படின்னு நான் சொல்கிறேன். அதுலேயும் மேடத்துக்கு நேற்று பாருங்க, முந்தா நேற்று பிரியாணி செஞ்சோம், நேற்று சிக்கனு, அதுக்கு முத நாள் சிக்கனு தான், மீன் சிக்கன் அப்படியே வருது.
கருவாடு.
ஒரு 4 நாள் தொடர்ந்து நான்வெஜ்ஜாக சாப்பிட்டுட்டு இன்றைக்கி கொஞ்சம் புளி கொஞ்சம் காரம் சாரமாக புளிப்பாக ஏதாவது சாப்பிட்லாம்னு சொன்னேன். இதுலேயும் கருவாட்டு கொஞ்சோண்டு போட்டுவா கருவாடு. 2 நாளுக்கு முன்னாடி 2 நாள் தான் நமக்கெல்லாம் நான்வெஜ். அது நீ குழம்பு நல்லா இருக்காது பாருங்களேன்.
ஏன் அப்படி சொல்கிற?
நான் காய்கறி பிடிக்காதெல்லாம் காய்கறி குழம்பு வைக்கணுமா?
அது டேஸ்ட்டாக வச்சு தரேன். சரி, இப்போ இப்படி சொல்கிறீங்களே, நாங்கள் வந்து இன்னும் 2-3 நாளில் வந்து நம்ம
சரி, இதில் வந்து குழம்பு தூளில் வந்து இப்போ என்ன பண்ணுறது தெரியுமா? சாம்பார் தூள் போடு, நல்லாயிருக்கும்.
சரி போடுறேன்.
அது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ போடுறேன். நம்ம வந்து இன்னும் 2-3 நாளில் வந்து ஐயப்பன் கோயிலுக்கு வந்து மாலை போட போகிறோம். அப்போ டெய்லி நான் தானே வெஜ்ஜு சமைச்சு தரணும், அப்போ நல்லா இருக்காதா? ம் சொல்லுங்கள்.
அது வந்து விரத டயத்தில் வந்து எப்படி தான் சமைச்சாலும் அது டேஸ்ட்டாக தான் இருக்கும் தெரியுமா? அது ம்
ஆனால் அப்போ வீட்டுக்குள்ளே ஒரு வாசம், சாப்பிட்றப்போ ஒரு வாசம் வரும் தெரியுமா? அது டெய்லி சாமி கும்பிட்டு அந்த பத்தி அந்த இதெல்லாம்
பத்தி இல்லை இல்லை பத்தி
பத்தி சாம்பிராணியோட நீ பத்தி இல்லாமா அந்த பத்தி சாம்பிராணி டெய்லி டெய்லி நம்ம வீட்டில் காலையில் சாயந்தரம் ஏற்றி ஏற்றி நம்ம வீடே ஒரு வாசனையாக இருக்கும்.
பத்தி ஓ பத்தி சாம்பிராணியா? ம்
அந்த சாப்பாடு விரத சாப்பாடே ஒரு ஒரு மணமாக இருக்க மாதிரி இருக்கும். நம்ம வந்து என்ன 3 நாளில் மாலை போட போகிறோம் ஐயப்பன் கோயிலுக்கு. அதுக்கான வேலைகளை பார்த்துருவோன்னு பார்த்தா மழை நம்மளை பயமுறுத்திட்டு இருக்கு. மழையெல்லாம் முடியட்டும், முடிச்சுட்டு வீட்டை ஒரு அளவு இப்போ தானே புதுசாக வந்திருக்கோம், ரொம்ப பெருசாக இல்லை. ஆனால் ஒட்டடை வந்துருச்சு. ஒட்டடையை அடிச்சு விட்டுட்டு ரெகுலராக யூஸ் பண்ண இப்போ ட்ரெஸ்ஸு,
ஒட்டடை அடிக்கிறதுன்னா சாதாரண விஷயம் கிடையாது வீட்டுக்கெல்லாம்.
ஆமாம், ஒட்டடை அடிச்சு விட்டுட்டு ரெகுலராக யூஸ் பண்ண ட்ரெஸ்ஸோட துவைச்சி போட்டுட்டு அப்படியே நம்ம மாலை போட வேண்டியதுதான்.
அது என்னதான் வார வாரம் சுத்தம் பண்ணாலும் இந்த ஒட்டடைக்கு மட்டும் பஞ்சமே இல்லை நம்ம வீட்டில். இந்த திகில் படம் இருப்பாங்களே, பேய் படம், அதுக்கு ஒட்டடைலாம் வச்சுருக்குமே வீடு. அதுக்கு நம்ம வீடு சரியான வீடு.
எப்படி பொரியுது பாருங்கம்மா அரிசி குண்டு இப்போதான் பொரிய ஆரம்பிச்சிருக்கு.
ம் ம் குண்டு குண்டு அரிசி,
குண்டரிசி அரிசி.
ரேஷன் அரிசி நல்லா இருக்கும் தெரியுமா? வாசமாக. கையரிசியை விட இந்த அரிசி நல்லா இருக்கும். ஸ்லோ பண்ணிக்க.
இப்போ இந்த ஆனால் பொரியறப்ப நல்லா ஸ்பீடாக இருக்கானா?
மழை விட்டு விட்டது. கீரையெல்லாம் அவ்வளோதான், அடித்த மழையில் எல்லாம் சாஞ்சிடுச்சு.
முள்ளங்கி செடி நல்லா முளைச்சி வந்துருக்கு. முளைச்சி வந்துச்சு, தண்ணி மழையில எல்லாம் சாஞ்சிருச்சு மரத்துக்கு. நல்லா இருக்குது கிளைமேட்டு, நல்லா பனி மூட்டமாக அப்படியே ஒரு அமைதி, லேசான மழை தூறல், பனி மூட்டம், மேகங்கள் வந்து ஃபுல்லாக வானத்தை வந்து மேகங்கள் ஃபுல்லாக அடைச்சிருக்கு. இதுதான் வந்து மதியம் 1 மணிக்கு அப்டேட். இப்படி தான் இருக்குது எங்கள் ஊர். ஆனால் நாகப்பட்டினம் இங்கெல்லாம் வந்து நல்லா மழை பெய்யுது. நாகப்பட்டினம் சைடெலாம் நல்ல மழை. அப்புறம் எங்கள் ஊர் மன்னார்குடியிலையும் ஒவ்வொரு ஏரியா ஒரு ஒரு கிலோமீட்டர் தாண்டி ஒரு ஒரு கிலோமீட்டருக்கும் ஒரு ஒரு மழை, ஒரு ஒரு கிளைமேட் இருக்குது. மன்னார்குடியெலாம் நல்லா மழையாம்மா. காலையில் இங்கே நல்ல மழை இருந்துச்சு, இப்போ மழை இல்லை. அடுத்தது காஃபி ரெடி ஆகிட்டு இருக்கு.
அது காலையில் போட்டு தான் சூடு பண்ணுறேன். சரி, உங்களுக்கு டீ வேணாம்ல, எனக்கு மட்டும்தான்.
புளி ஊற வச்சாச்சு. எனக்கு என்ன
இதோ பொரிச்சு வச்சுட்டேன் பாருங்க, சாப்பிடுங்க. குழம்பு தாளிச்சு.
மழைக்கு நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்டா பச்சை பயிர் வறுத்துருக்கு.
அவன் ஹரி காலையில் என்ன பண்ணியிருக்கான்?
ம்
ஏன்னா ஹரி வந்துட்டு முந்தா நாள் இங்கே வந்திருந்தாங்களா ஞாயிற்றுக்கிழமை. அப்போ என்ன சொன்னான், சித்தி 25ஆம் தேதியிலேருந்து மழைன்னு சொல்லியிருக்காங்க சித்தி, மழை தான் நாளைக்கு கன்ஃபார்ம் லீவு, நான் வந்துடுறேன், நம்ம வந்து கேக்கு பீட்சாலாம் செய்யறதுக்கு திங்ஸ் வாங்கி வச்சுருக்கோம், அதெல்லாம் செஞ்சிருவோம் சித்தி, செய்வோம் சித்தி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தானா.
ம் ம்
சரி நான் லீவாக இருந்தால் பாப்பாடா நீங்கள் போங்கன்னு சொல்லி ஈவினிங் கொண்டு போய் விட்டுட்டு வந்தாங்களா. மறுநாள் காலையில், நேற்று காலையில் அக்கா இப்போ காலையில் ஃபோன் அடித்தப்ப தான் அக்கா அதெல்லாம் சொல்கிறாங்க. கலாக்கா என்ன பண்ணியிருக்கான், நேற்று காலையில் எழுப்பியிருந்திருக்காங்க. எப்பொழுதும் ஒரு சவுண்டுலேயே ஊன்னு சொல்லுவானா, நேற்று அத்தனை சவுண்டு விடுறாங்களா, முண்டவே இல்லையாம்மா. அது மாதிரி இந்த மழை நேரம் வந்தால் நம்மளும் இப்படி தானே இருந்திருப்போம் சின்ன வயசுல. மழை நேரம் வந்தாலே லீவ் விடணும், லீவா லீவானா அந்த எதிர்பார்ப்பே இருக்கும். எப்படிதான் நல்லா படிக்கிற பிள்ளைகளா இருந்தாலுமே இந்த மழை டைம் வர்றப்ப லீவு விடணும், வீட்டில் இருக்கணுங்கிற ஒரு ஆசை இருக்கும் தான். நான் போயிட்டு சூப்பராக அந்த டீயை குடிச்சிட்டு வர்றேன்.
இந்த காய்கறி குழம்பு வீடியோ எடுக்கலாம்னு பார்க்குறேன். நானும் செய்வேன் செய்வேன்னு காய்கறி வெட்டுறதுக்கு 1 மணி நேரம் ஆகுது.
ஏன் இருமா டீ குடிச்சிக்கிறேன்.
சூடா டீ.
இந்த மழைக்கு இதமாக டீ கிடைக்கிறதே பெரிய சுகம்.
இதமா இதமா மலைக்கு இதமா.
சரி வாங்க, இங்கிட்டு வாங்க, நீச பார்ப்போம். ஆனால் இப்போவும் பாருங்களேன், எங்கள் ஊரில் மழை கொஞ்சம் தூரம் தூர்னுச்சு, இப்போ விட்டுடுச்சு, மழையே இல்லை. அமைதியாக இருக்குது. இப்போ நான் மட்டும்தான் பேசுகிறேன். அங்கே பக்கத்தில் அமுதன் பேசுகிறான் பாருங்க. நான் இப்போ அமைதியாக இருக்கேன். சவுண்டு காணும், ஏதோ சவுண்டு விட்டுட்டு அவன் வந்து ஆத்தான்னு தான் சொல்லுவான் எல்லாரையும். ஆத்தா அந்த சவுண்டு தான், ஆத்தா ஆத்தா சவுண்டு தான் கேட்டுட்டு இருக்கு.
இல்லை, சேலை கட்டியிருந்தா ஆத்தா, நைட்டி சித்திம்மா.
சுடிதாரம் போட்டதுன்னா சித்தி சித்திம்மா. மேக்ஸிமம் எல்லாரையும் அவன் ஆத்தா தான் ஃபர்ஸ்ட் அந்த வார்த்தை தான் வந்திருக்கு அவனுக்கு. ஏன் மாமா இப்படி பண்றீங்க? மழை விட்டு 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 தூறிட்டு இருக்கு.
தென்
நீங்களாம் இப்ப மதியம் என்ன பண்றீங்கன்னு சொல்லுங்க. இந்த மழைக்கு.
அவங்களும் வேலை செஞ்சுட்டு தான் சமைச்சிக்கிட்டு தான் இருப்பாங்க, சாப்பாடு செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க.
என் பையங்களுக்கு தெரியாதாப்பா?
ம்.
மழை நேரத்துல யாருக்கெல்லாம் வேலை செய்ய பிடிக்கும், வேலை செய்ய பிடிக்காது, அதை சொல்லுங்க. நல்லா சாப்பிட்டுட்டு தூங்கினா நல்லா இருக்கும், இழுத்து பொத்திட்டு நல்லா இருக்கும். எண்ணெயெல்லாம் நான் ஊற்றி வைக்கல. அதெல்லாம் இப்போ அடுத்த அப்டேட் என்னன்னா, புயல் கண்டிப்பாக நாளைக்கு வலுப்பெற்றிருக்கான். புயலா காற்றழுத்த தாழ்வு வந்து புயலாக வலுப்பெற்று விட்டதுன்னு இப்போதான் நியூஸ் பார்த்தோம். என்ன புயல்னா ஃபெங்கல் புயல்.
செங்கல்.
ஃபெங்கல் புயல், ஃபெங்கல் புயல்.
பொங்கல் புயல்.
அது ஏன் பொங்கல் புயல்னு வச்சிருக்கலாம்ல, ஃபெங்கல் புயலா? ஃபெங்கல் புயல் வலுப்பெற்றிருக்கான். பார்ப்போம். தக்காளி சேர்த்துக்கலாம். ஆனால் இன்னைக்கு கடவுள் இந்த மாதிரிலாம் நின்று சமைக்க வைக்கிறேன்னு சந்தோஷப்பட்டுக்குவோம். வந்து குழம்புக்கு வந்துட்டு எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு வந்து சாம்பார் தூள் போட்டு வைக்கணுமாம்மா புளிக்குழம்பு. அதனால வந்து இன்னைக்கு சாம்பார் தூள் வந்து என்கிட்ட டப்பாவில் இல்லை, அதனால பாக்கெட்டை பிரிச்சுக்க போகிறேன். ஆனால் உண்மையிலே உள்ளர வீடு கட்டினப்ப அந்த பையன் உள்ளார சிங்கெல்லாம் வச்சு தர முடியாதுன்னு சொல்லிச்சு கொத்தனார் தம்பி. வச்சு கொடுக்காம இருந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என் பாடு திண்டாட்டமா போயிருக்கும். இருக்கிறதுனாலதான் ஏதோ ஒப்பு ஏத்திக்கிட்டு இருக்காங்களாம். அப்படியே காய் எல்லாத்தையும் சேர்த்துப்போம். மாங்காவை மட்டும் லேட்டாக சேர்த்துக்கலாம், பாக்கி காயை சேர்த்துக்கலாம். இது கூட முருங்கைக்காய் இருந்திருந்தா இன்னும் நல்லா இருக்கும்.
முருங்கைக்காய் இல்லை போல.
அது தண்ணி நிறையா வச்சு விடு, அப்போ தான் 2 நாளைக்கு வச்சுக்கலாம்.
கொஞ்சம் தான் வைக்க போகிறேன்.
அப்புறம் ஏன் இவ்வளோ காய் போட்ட?
எங்கே கொஞ்சம் தான் காய் போட்டிருக்க, ரொம்ப போடலையே.
ம் பாருங்க, மதியானம் மீன்கார் வர போகிறாரு. டக்குன்னு ஒரு 100 ரூபாய்க்கு மீன் வாங்க போகிறோம்.
ஏமாத்திர பண்ணுறீங்க, எனக்கு தேனி போட்டுட்ருக்கீங்க. இல்லையே.
வாட்
உப்பு சேர்த்துக்கலாம். சிக்கல் மழையாக இருக்கு.
நமக்கு இந்த மீன் கறி இதை விட காய்கறி குழம்புனா ஒரு உருண்டை அதிகமாக போகும் நமக்கு சாப்பாடு.
ம்
அது நானே வச்சா குழம்புனா இன்னும் கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுவேன்.
என்ன பாரு பாரு. அவ்வளோதான், புளிக்குழம்பு ரெடி. இன்னும் கொஞ்சம் தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கணும் நம்ம. ஆமாம், என்ன ஆம்லெட் எனக்கு மட்டும்தான்.
நல்லா புளிக்குழம்பு ஆம்லேட்டு பிரமாதம்.
ரொம்ப தள்ளி வச்சுங்க கேமராவை, அப்படியே கைக்கிட்ட கொண்டாராம.
அடா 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 அடா, என்ன ஒரு வாசனை.
அவ்வளோதான் பாருங்க, சூப்பராக வந்துருச்சு. கத்திரிக்காய் மாங்காய் எல்லாம் சூப்பராக வந்துருச்சு. நல்லா வாசனையாக தான் இருக்குது. சூப்பராக வந்துட்டு காய்கறி குழம்பு, முட்டை ஆம்லெட், இதான் மதிய சமையல் நாங்கள் சாப்பிட போகிறோம். எங்கள் பக்கத்து எனக்கு தான் ஆம்லெட்பா.
உனக்கு ஆம்லேட் வேணாமா?
பக்கத்து ஊரில் வந்து இப்போ தான் அலௌன்ஸ் பண்ணுறாங்க பாருங்க. 3 நாள் தொடர்ந்து மழை.
பக்கத்தூரில் நம்ம ஊரில் தான்.
அப்போது இங்கே தான் வருது வண்டி, தூரமாகிடுச்சு.
ம்
அலௌன்ஸ் பண்ணுறாங்க.
இது வந்து ஒன்றியத்துலேருந்து பண்ணுவாங்க அது. எல்லா ஊருக்கும்.
சரி சாப்பிட்றீங்களா?
ம்
நான் சாப்பிட்டு காமிக்க மாட்டேன். அவங்களுக்கு பிடிச்சது அவங்க தான் சாப்பிட்டு காமிக்குவாங்க, எனக்கு பிடிச்சதை நான் தான் சாப்பிட்டு காமிப்பேன்.
எஸ் அப்சல்யூட்லி.
காலனி ஊடே பாதுகாப்பா இடத்துக்கு போகணுமா?
தெளிவாக ஐயோ கரண்டி அப்படி இப்படி பண்ணுறது தப்பாக எடுத்துக்காதீங்க, கரெக்டாக சொல்கிறாங்க. அனௌன்ஸ் பண்ணுறது யாருன்னு சொல்லி எல்லாம் விஷயத்த சொல்லி முடிச்சுட்டு சொல்லுபவர் எந்த ஒரு ஊராட்சி மன்ற தலைவர்னு சூப்பராக சொல்லிட்டேன்.
பத்திரமா வந்துக்கணும்.
பரவாயில்ல. ஏன்னா ஒரு சிலர் நியூஸ் பார்க்காம ஊர்களில் இருப்பாங்க. சில பேர் வீட்டில் வயசானவங்க வீட்ல எல்லாம் டிவி இல்லாமல் கொஞ்சம் தாத்தா பாட்டியெல்லாம் இருக்கிறப்ப இது மாதிரி அலௌன்ஸ் பண்ணுறப்ப அவங்க அதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பக்கத்து பக்கத்தில் போய் இருந்துக்கிறதுக்கு ஒரு வசதியாக இருக்கும் இது. சரி சாப்பிட்லாம்ல? சரி போங்க, சாப்பாடு எடுத்துட்டு வா.
பெப்பர் போடுறதே இல்லை.
ஆமாம் அப்பா, அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு, அதனால முன்னாடி சாப்பிட வந்தாச்சு. சூப்பராக இந்த மழைக்கு ஏற்ற மாதிரி புளிக்குழம்பு,
காயெல்லாம் நல்லா சாப்பிடணும், அதான் உடம்புக்கு நல்லது.
முட்டை ஆம்லெட். சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சுடுதண்ணியா
ஆ
ஃபேன் கொஞ்சம் போட்டு விட்டியா?
சாப்பிடுங்க, போட்டு விடு.
நல்லா இருக்கு.
சுடு சுடு இருக்கா? உப்பு
கரெக்டாக இருக்கு.
கரெக்டாக இருக்கா? ம் ம்
நல்லா இருக்கு. இன்னும் கொஞ்சம் புளிப்பு வேணும்.
இன்னும் புளிப்பு வேணுமா? மாங்காய் போடுறதுனால கொஞ்சம் கம்மியாக போட்டேன்.
நல்லா இருக்கு.
ம் சரி சாப்பிடு.
நல்லா சுடு சுடா
ம்
சுடு சோறு, சுடு குழம்பு, சுடு சுடு
சுடு சோறு சுடு குழம்பு. ஆ
நல்லா இருக்கு.
சரி சாப்பிடுங்க. சரி நானும் வந்து ஜாயின் பண்ணுறேன். சாப்பிடுவோம். சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
நமக்கு பிடிச்ச மாதிரி கறி மீன் இல்லைன்னாலும் இந்த மாதிரி சிம்பிளாக காய்கறி குழம்பு வச்சு சாப்பிட்டா
ம் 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 சரி நல்லா வச்சுருக்கேனாலே உங்களுக்கு.
நல்லாயிருக்கு.
ஆ
அதான் கொஞ்சம் புளிப்பு கம்மியாக இருக்குதான்.
ஓ ஓகே சூப்பர்.
காரம்லாம் ஓகே, நல்லாயிருக்கு. ஆம்லேட்டு தான்
ம்
உனக்கு இல்லை,
ம் பாதியாக பிரித்து வச்சுருக்க பார்த்தீங்களா? இல்லை ரெண்டு பாதி இருக்க பாருங்க. உங்கள் இந்த மாதிரி என் பாதிக்கு வருது மாமா. அவ்வளோதான் பார்த்துக்கோங்க. உங்கள் பாதியை தான் நீங்கள் எடுக்கணும். வந்துடுறேன்.
நல்லா இருக்கு.
ஓகே.
சாப்பிட்டு லைட்டாக ஒரு குட்டி தூக்கத்தை போட்டு
ம் ஒரு குட்டி தூக்கு. ம்
அடுத்த அப்டேட் காட்டுவோம்.
ஓகே.